மகிஷாசூரனை வதம் செய்ய 3 தேவியர்களும் இணைந்து துர்க்கையாக மாறி 9 நாட்கள் கடும் தவம் செய்த காலத்தை தான் நவராத்திரி என கூறப்படுகின்றது. மலைமகள் எனப்படும் பார்வதி தேவி, அலைமகள் எனும் மகாலட்சுமி, கலைமகள் எனும் சரஸ்வதி தேவி ஆகிய மூவரும் சேர்ந்த உருவம்தான் துர்க்கை அம்மன். நவராத்திரியின் 4, 5, 6 ஆகிய நாட்கள் மகாலட்சுமி வழிபடப்படுகிறது. தேவி மகாலட்சுமி தோன்றிய புராண கதையை இங்கு காண்போம். முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் மனிதர்களைப் போல நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஆகியவை இருக்கின்றன. இதிலிருந்து தேவர்கள் விடுபட வேண்டும் என நினைத்தார்கள். தேவர்களின் தலைவராகிய இந்திரன் அதிலிருந்து விடுபட வேண்டி பிரம்மனிடம் முறையிட்டனர். ஆனால் அவரோ நானும் திரை என இரண்டாவது கட்டத்திற்கு வந்துவிட்டேன் என நினைக்கின்றேன். அதனால் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என தெரிவித்தார். மகாவிஷ்ணுவிடம் முறையிட்ட போது, கவலைப்பட வேண்டாம், இந்த பாற்கடலில் அமிர்தம் இருக்கின்றது, நாம் இந்த பாற்கடலை கடைந்தால் அதை பெற முடியும் என்றார். அந்த அமிர்தத்தை அருந்தினால் நாம் நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஆகியவற்றிலிருந்து விடுபட முடியும். இதையடுத்து ஆலோசனை நடந்தது. தேவர்கள் மட்டும் பாற்கடலை கடைவது இயலாதது. அதனால் அசுரர்களின் உதவியை நாட வேண்டும் என விஷ்ணு தெரிவித்தார். இந்த பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்க மேருகிரி மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பு கயிறாகவும் வைத்து கடைந்தனர். 1000 ஆண்டுகள் பாற்கடலை கடைந்தனர். அப்போது கயிறாக இருந்த வாசுகி நாகம் வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அப்படி கடலில் திரண்டு வந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி அதை தன் கழுத்தில் நிறுத்தினார். விஷத்தால் நீலகண்டரானார். கடைசியாக அந்த கடலில் இருந்து அமிர்தம் வெளிவருவதற்கு முன் பல்வேறு பொருட்கள் வெளிவந்தன. சிந்தாமணி, சூடாமணி, கௌத்துவமணி, மூதேவி, சீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பக மரம், துளசி ஆகியவை தோன்றியது. பாற்கடலை கடைந்தவர்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு பொருளை எடுத்துக்கொள்கின்றனர். அப்படி அதிலிருந்து வெளியே வந்த சீதேவியான மகாலட்சுமியை ஆட்கொண்டு அவரை மனம் புரிந்த விஷ்ணு மகாலட்சுமி சமேத மகாவிஷ்ணுவாக அருள் பாலிக்கின்றார். கௌத்துவமணியை தான் திருமால் தனது மார்பில் அணிந்திருக்கின்றனர். இப்படி அலைகடலில் இருந்து தோன்றியதால் மகாலட்சுமிக்கு அலைமகள் என பெயர் வந்தது. அந்த அலைக்கடலரசி மகாலட்சுமி தாயை வணங்கி அனைவரும் அனைத்து வரங்களையும் பெற வேண்டுகிறேன்.